Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இன்னைக்கு நம்ம 6 துண்டு பிரெட்டை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் வந்து 6 துண்டு அளவுக்கு வந்து பிரெட் துண்டுகள் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒயிட் பிரெட் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வீட் பிரெட் கூட எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம அதிக அளவுக்கு நெய்யும் சேர்க்காம ஒரே ஒரு ஸ்பூன் நெய்யை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது பிரெட்டை வந்து அப்படியே வந்து இதில் பிச்சு போட்டுக்கோங்க. நான் சின்ன மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன், அதனால 2 பேட்சாக வந்து நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போது இதில் ஃபஸ்ட்டு வந்து 3 பிரெட் துண்டுகளை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற பிரெட் துண்டுகளையும் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போது வந்து பிரெட் துண்டுகள் எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அந்த ஓரங்கள்லாம் நம்ம வந்து எடுக்கலை இல்லையா, அதனால நமக்கு இந்த கலரில் தான் வந்து இருக்கும். இப்போது ஏற்கனவே ஒரு பேட்ச் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு பேட்ச் அரைச்சி ஒரு பிளேட்டில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பிரெட் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து இந்த வாணலியில் அப்படியே போட்டு வறுத்துக்க போகிறோம். நெய் எண்ணெய் எதுவுமே வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். இந்த பிரெட் தூள் வந்து நல்லாவே ரோஸ்ட் ஆகி நல்லா கிறிஸ்பாக வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லாவே வந்து வறுத்து எடுத்தாச்சு. லைட்டாக அந்த கலருமே வந்து மாறி இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போது இன்னொரு பிளேட்டில் வந்து இதை வந்து கொட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுப்பட்டு நம்ம கையில் இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம்னா நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பிரெட் தூளை வந்து வறுத்தோம்ல, அதே பேனையே வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து 1/4 கப் அளவுக்கு மட்டும் சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பிரெட்டில் வந்து இனிப்பு இருக்கும், அதனால் இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்ததுக்கு அப்புறமா ஜஸ்ட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கேரமலைஸ் மட்டும்தான் பண்ண போகிறோம். அதனால தான் நம்ம கம்மியாக வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். ஏன்னா கேரமலைஸ் பண்ணும்போது நல்லா வந்து அந்த ஒரு கலர் கிடைக்கும், அதுக்காக தான். நம்ம ஜஸ்ட்டு வந்து கொஞ்ச நேரம் வச்சுருந்தாலே போதும், நல்லா நுரைச்சிக்கிட்டு நல்லா கட்டி கட்டியாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நமக்கு வந்து ஈஸியாகவே வந்து கேரமலைஸ் ஆகிடும். ஏன்னா நம்ம கம்மியாக தான் வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கோம். அப்படி தான் வந்து சேர்க்கணும். ரொம்ப சேர்த்துட்டா ரொம்ப நேரம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சாத பால் தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எந்த பால் வேணாலுமே சேர்த்துக்கலாம். பால் வந்து நல்லா திக்கான க்ரீமியான பாலாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி பாலாக எடுத்து சேர்த்துக்கோங்க.
இப்போ பால் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம கேரமலைஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து நல்லாவே வந்து கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், அந்த சுகரில் உள்ள கட்டிகள் எல்லாமே வந்து நல்லாவே வந்து அந்த பாலோட மிக்ஸ் ஆகி கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணி பண்ணுறப்ப அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போது ஒரு கொதி கொதிக்க விட்டதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஏற்கனவே வறுத்தெடுத்து வச்ச பிரெட் க்ரம்ஸ் எல்லாத்தையுமே வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனேவே வந்து அந்த பால் எல்லாத்தையுமே நல்லாவே வந்து இந்த பிரெட் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம ஏற்கனவே வந்து பிரெட்டை வந்து வறுத்துட்டோம், அதனால நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ வந்து அந்த பால்லேயே வந்து நல்லாவே வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியோ பாலோ சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பாலே வந்து நமக்கு போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதே நல்லாவே வந்து பேனில் ஒட்டாமல் சூப்பராக வந்து அல்வா மாதிரி வரும். நான் ஸ்டீல் பேனில் தான் பண்ணுறேன், அதுக்குமே வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான்ஸ்டிக்கில் கூட நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி ஜஸ்ட்டு பரட்டி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு ஜஸ்ட்டு வந்து அந்த ப்ரெட்டில் வந்து எல்லா பக்கமும் படுறது மாதிரி அந்த நெய்யை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக நமக்கு ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் தான் நம்ம சேர்த்து இந்த ஸ்வீட் வந்து செஞ்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஜஸ்ட்டு மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் உருண்டைகளாக ஆக்கி லட்டு மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து பர்ஃபி ஷேப்பில் வந்து கட் பண்ண போகிறோம். அதாவது மைசூர் பாக்கெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே மைசூர் பாக் மாதிரியே இருக்கும். இப்போது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம செஞ்சுருக்க இந்த அளவுக்கு வந்து இந்த பேனில் பாதி அளவுக்கு வந்து போதும். ஸோ அதனால் நான் அந்த பக்கம் மட்டும் நெய் வந்து சேர்த்துக்கிறேன், அப்ளை பண்ணிக்கிறேன். பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட அப்படியே வந்து சேர்த்துக்கலாம், ஈஸியாக எடுக்க வந்துடும். ஸோ இப்போ இந்த மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறமா இந்த சைடுகள்லையும் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இதில் இந்த பாத்திரத்துலேருந்து அப்படியே இதில் தள்ளி விட்டிங்கனாலே சூப்பராக வந்து விழுந்துடும். கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம வந்து சமப்படுத்தி விட்டுக்கலாம். கொஞ்சம் மொத்தமாகவே வந்து நான் வந்து ஷேப் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு அப்படியே மைசூர் பாக் மாதிரியே இருக்கும். ஃபைனலாக ஃப்ளாட்டாகவும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பீஸாக நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அல்லது கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா எது வேணாலுமே நீங்கள் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். அதாவது வந்து பொடியாக்கி நீங்கள் வந்து தூவி விட்டுக்கலாம், அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சிருந்தா சுகரில் வந்து பிரெட் க்ரம்ஸை சேர்த்து மிக்ஸ் பண்ண பார்த்தீங்களா, அப்பயே கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்தா உங்களுக்கு உள்ற எல்லா பக்கமுமே வந்து நட்ஸ் இருக்கும். வாயில் கடிப்படும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பிளெயினாக தான் செஞ்சுருக்கேன்.
ஸோ பாருங்கள், நல்லாவே வந்து நம்ம ஷேப் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து ஷேப் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஓரம் எல்லாத்தையுமே வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. இதை வந்து அப்படியே நம்ம உடனே வந்து கட் பண்ண முடியாது. இதை வந்து கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெளியில் வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து வச்சுக்கோங்க. நல்லா வந்து இது வந்து செட் ஆகட்டும். அப்போ தான் நமக்கு பீஸ் போட வரும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து கத்தியில் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கலந்துக்கிட்டு ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து பீஸ் போட்டுக்கலாம். கத்தியை வைக்கும்போது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு நல்லா வந்து கட் பண்ணுங்கள். கட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கையாலே வந்து எடுத்துக்கலாம். ஈஸியாகவே வந்து வந்துடும். அவ்வளோதான், நிமிஷத்தில் நமக்கு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்வீட் வந்து திகட்டவும் திகட்டாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம 1 கப் கோதுமை மாவு 3 முட்டையை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போ நம்ம அந்த 3 முட்டைகளையும் வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு பாரம்பரியமான ஸ்நாக் ரெசிபி, செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. இப்போ 3 முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போ இதில் வந்து 1 கப் அளவுக்கு வந்து ஒயிட் சுகர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்து செய்யலாம். இப்போது சுகர் சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா ஒரு 2 அல்லது 3 ஏலக்காய் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு தடவை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து நுரைச்சிக்கிட்டு இருக்கணும். மிக்சி ஜாருக்கு பதிலாக நீங்கள் பீட்டரில் கூட வந்து இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து சர்க்கரை எவ்வளோ எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. சர்க்கரை எவ்வளோ வந்து சேர்த்துருக்கோமோ அதே அளவு தான் நம்ம கோதுமை மாவும் வந்து சேர்க்கணும். இப்போது இதையுமே வந்து ஒரு பல்ஸ் கொடுத்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம், ஜஸ்ட் மிக்ஸ் ஆகிறதுக்காக. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ மாவு கிடச்சிருச்சு நமக்கு. இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ வந்து நான் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இது வந்து கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள். கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்தோடனே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. காய்ச்சாத பால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி தோசை ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். ஜஸ்ட் அந்த ஸ்வீட்டை வந்து தூக்கி கொடுக்கும் நல்லா. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு மட்டும் வந்து பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஜஸ்ட் அதை நம்ம செய்ய போகிறதுக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் வந்து பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்தா போதும். இப்போ ஒரு தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து இதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு அல்லது 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி தோசை மாதிரியே வந்து தடவி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து லைட்டாக சின்னதாகவே வந்து நம்ம வந்து ஊற்றிக்கலாம். அப்போ தான் நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு பெருசாக வேணும்னா நீங்கள் பெருசாக கூட வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி நெய்யை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து அடிப்பக்கத்தில் வந்து வெந்துடும். இப்போ இந்த மாதிரி தோசை திருப்பியால் வந்து எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தோசைக்கு எப்படி திருப்பி போடுவோமோ அதே மாதிரி வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம திரும்பவும் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு மாவு வந்து ஊற்றிக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ஊற்றிட்டு இது வந்து கொஞ்ச நேரத்திலே வந்து கீழே அடிப்பக்கத்தில் வந்து வெந்துடும். நல்லா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வந்து வச்சுட்டு திரும்பவும் வந்து நீங்கள் திருப்பி போட்டுக்கணும். இப்போது இந்த மாவு ஊற்றுனதுக்கு அப்புறமா திரும்பவும் வந்து இதுக்கு மேலே வந்து நெய் வந்து ஊற்றிக்கோங்க. மேலேயும் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து சுற்றியும் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ கீழே நல்லா வெந்துருச்சு. இப்போ மேலேயும் லைட்டாக வெந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் திரும்பவும் திருப்பி போட்டுக்கோங்க. இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாகவே வந்து இந்த ஸ்நாக்கை வந்து செஞ்சு எடுக்க போகிறோம். இப்படி திருப்பி போடுறீங்க பார்த்தீங்களா, இப்படி திருப்பி போட்ட உடனே நீங்கள் வந்து மேலே வந்து மாவு வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு தேய்ச்சிடணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு கீழே வந்து சீக்கிரமாக வெந்துடும். மேலே வந்து நம்ம மாவு ஊற்றின உடனே வந்து திருப்ப முடியாது. அதுக்காக நீங்கள் உடனே வந்து ஊற்றிட்டிங்கன்னா மேலேயுமே வந்து லைட்டாக வந்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பினோம்னா அந்த மாவு வந்து செதறாமல் நமக்கு வந்து இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இதே மாதிரியே வந்து நான் ஒரு 5-6 லேயர் கிட்ட வந்து செஞ்சு முடிச்சிருக்கேன். திரும்பவும் வந்து இப்போ ஃபைனலாக வந்து மாவு வந்து ஊற்றிக்கலாம் மேலே. இது வந்து நம்ம பிளெயினாக செய்கிறோம். உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நட்ஸை கூட வந்து நீங்கள் பொடி பண்ணி இதுக்கு மேலே வந்து தூவிக்கலாம் அந்த மாவுக்கு மேலே. அதுவுமே வந்து நல்லா இருக்கும். நமக்கு சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இதே மாதிரி நான் ஃபுல்லாகவே வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். உங்கள் மாவுக்கு எவ்வளோ லேயர் வருதோ நீங்கள் வந்து அவ்வளோ லேயரும் வந்து செஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சைட்லலாம் வந்து நம்மளுக்கு வேகாமல் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி 2 தோசை திருப்பி எடுத்து நல்லா இந்த மாதிரி வந்து சைடு எல்லாத்தையுமே திருப்பி திருப்பி விட்டு நல்லா வந்து சூடு காட்டி நம்ம வந்து அந்த மாவு எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து திருப்பி திருப்பி விட்டிங்கனாலே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வெந்துடும்.
இந்த ஸ்நாக்கை வந்து நீங்கள் வந்து மைதா மாவில் கூட செய்யலாம். அது வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து கோதுமை மாவில் வந்து செஞ்சுருக்கேன். இதுவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இதை விடவுமே அந்த மைதா மாவில் செய்கிறது வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது சைடில் எல்லா பக்கமே வந்து ஒரே சீருக்கு நமக்கு வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. பிளேட்டில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து கட் கொடுத்துக்கோங்க. உடனே கட் கொடுத்தீங்க சூடோடனா உங்களுக்கு வந்து அப்படியே பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதில் நிறைய லேயர் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அழுத்தி கட் பண்ணுங்க. உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு டைமண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கூட வந்து கட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வச்சு விடுறதுக்கு, அதே மாதிரி வீட்டில் வந்து ஈஸியாக சாப்பிட்றதுக்கு கொடுக்குறதுக்கும் நீங்கள் வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணதுக்கு அப்புறமா இது உள்ள வந்து லேயர் வந்து சூப்பராக வந்து வந்திருக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க, நம்ம லேயர் லேயராக சுட்டு எடுத்தோம் இல்லையா, அதோட எஃபெக்ட் தான் இது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா சுட சுட ஆவி பறக்க இருக்குது. சுட சுட சாப்பிட்டாலும் இது வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் ஆற வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து 2 நாள் வரைக்கும் கெட்டு போகாது, வெளியில வச்சு சாப்பிடலாம். அப்படி உங்களுக்கு 2 நாளுக்கு மேலே வருதுன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த லேயர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பிரிஞ்சிரமேன்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படவே தேவையில்ல, கண்டிப்பாக பிரியாது, நல்லாவே வந்து ஒட்டிட்டு இருக்கும். ஸோ பார்க்குறப்பமே வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஈஸியாக ஒரு 3 பொருள்லேயே வந்து நம்ம வீட்டிலே வந்து தோசைக்கல்லில் போட்டு நம்ம சூப்பராக வந்து இந்த ஸ்நாக் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த லேயரை வந்து நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட வந்து அது அசரவே அசராது. நீங்களாம் வந்து அந்த பிரித்து எடுத்தாதான், அதாவது வந்து ஃபுல்லாகவே வந்து நீங்கள் பிரித்து எடுத்தால் மட்டும்தான் அது வந்து வரும். சும்மாலாம் வந்து உங்களுக்கு கலண்டுக்கிட்டு வரவே வராது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து மைதா மாவில் வந்து செஞ்சால் இன்னுமே நல்லா இருக்கும். அது வந்து பொட்டி பணியாரம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ட்ரெடிஷ்னலான ரெசிபி தான் இது. அதையே நம்ம வந்து இப்போ கோதுமை மாவில் வந்து செஞ்சுருக்கோம். இதுவுமே வந்து ரொம்பவே நல்லா இருக்கும்.
இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயிலே சேர்த்துக்கோங்க. இப்போ ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இதுல 1 கப் அளவுக்கு ரவை வந்து நம்ம சேர்க்க போறோம். இப்போ இந்த ஆயிலே வந்து நம்ம அந்த ரவையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ரவை சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த ஆயிலே வந்து அந்த ரவையை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த கலர் மட்டும் மாறக்கூடாது. இந்த ரவையை வந்து நம்ம நல்லாவே வந்து வறுத்து எடுத்துக்கணும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. ஏன்னா வந்து நம்ம இதை வந்து வேக வைக்க போகிறது இல்லை, வறுத்து மட்டும்தான் எடுக்க போகிறோம். ஸோ அதனால நல்லாவே வந்து வறுத்துக்கோங்க.
ஒரு 7-8 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு 3 அல்லது 4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி நல்லாவே வந்து வறுத்து விட்டுக்கோங்க. இதில் வந்து நமக்கு வறுக்கிறது தான் வந்து மெயின். நல்லா வந்து வாசம் வரும் வறுப்பட்டு. இப்போ நல்லா நம்ம வறுத்து எடுத்தாச்சு. லைட்டாக அந்த கலர் மட்டும் மாறி இருக்கு பாருங்க. ரொம்ப வந்து அந்த ப்ரௌன் கலர்ல வந்து மாறிடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கவும் நீங்கள் வந்து இன்னொரு பவுலில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க அதை. இப்போ நம்ம ரவை வறுத்தோம் இல்லையா, அதே கடாயை திரும்பவும் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் இப்போ 3/4 கப் அளவுக்கு ஒயிட் சுகர் வந்து சேர்த்துக்க போகிறேன். இது வந்து தித்திப்பாக இருக்கும். இந்த அளவு வந்து உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து இனிப்பு வந்து அதிகம் சாப்பிட பிடிக்காதுன்னா நீங்கள் அரை கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, அதுவுமே வந்து நல்லா இருக்கும். இப்போ 3/4 கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்துருக்கோம்ல, அதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து கொதி வரணும். பாகுபதம்லாம் தேவையில்லை. லைட்டாக அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கணும். இப்போ அது வந்து ரெடி ஆகட்டும். அதுக்குள்ள ஒரு பவுலில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். நீங்கள் இதுக்கு பதிலாக வெண்ணிலா எசன்ஸ் கூட நீங்கள் வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இந்த கஸ்டர்ட் பவுடரில் வந்து கொஞ்சமாக பால் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பிளெயினாக ஃப்ளேவர் இல்லாமல் கூட செய்யலாம். இப்போ நம்ம வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இந்த சீனி எல்லாமே நல்லாவே வந்து அந்த தண்ணியில் கரைஞ்சி மேலே வந்து நல்லா வந்து இது மாதிரி இருக்குது பாருங்க, நல்லா நுரைச்சிக்கிட்டு வருது பார்த்தீங்களா. இப்போ வந்து செக் பண்ணி பாருங்க, அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து வந்திருக்கணும். அந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ பாருங்க, நல்லாவே நமக்கு வந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து விட தேவையில்லை. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து ரவையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரவையை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதில் வந்து நம்ம கஸ்டர்ட் பவுடர் வந்து கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையுமே வந்து சேர்த்துக்கோங்க. முன்னாடியே சேர்த்துக்கிட்டா ஈஸியாக வந்து நல்லா மிங்கிள் ஆகிடும். ஸோ இப்போ நான் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கஸ்டர்ட் பவுடர் வந்து சேர்த்துருக்கோம்ல, உடனே வந்து நீங்கள் ரவையை சேர்த்துடாதீங்க. நல்லா வந்து ஒரு கொதி வரணும். ஏன்னா கஸ்டர்ட் பவுடர் வந்து கொதிக்க கொதிக்க நல்லா வந்து அந்த திக்னஸ் கன்சிஸ்டன்சி வந்து வரும். அதுக்காக நம்ம வந்து நல்லா வந்து ஒரு கொதி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து எண்ணெயிலையும் பால்லையும் வந்து வறுத்து எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரவையை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரவையை வந்து அப்படியே வந்து சேர்த்துருங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணும் போது அங்கங்கே வந்து கட்டிகள் இருக்கும். அப்புறம் வந்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது வந்து போயிடும். நல்லா இந்த மாதிரி வந்து கைவிடாமல் வந்து கிளறி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி வந்து நல்லா வந்துடும். இப்போ பாருங்க, நல்லா வந்து இந்த பால்கோவா கன்சிஸ்டன்சில வந்திருக்கு பாருங்க. ரவை வந்து இந்த கொரக்கொரப்பு தன்மை இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வறுத்து மட்டும்தான் எடுத்திருக்கோம், தண்ணியில வந்து வேக வைக்கல. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா அந்த பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் வந்து வரும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பிளேட் அல்லது பவுல் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து இதை சேர்த்து கூட நீங்கள் வந்து செட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பட்டர் பேப்பர் கூட வச்சுக்கலாம், இன்னுமே ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. நான் இன்னைக்கு வந்து பார்ச்மெண்ட் பேப்பரில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சேர்த்து செட் பண்ண போகிறேன். பார்ச்மெண்ட் பேப்பர் இருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இதுவுமே இல்லைன்னா A4 sheet கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து கரண்டியாலே எடுத்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. நான் இது வந்து ஹாஃப் சைடு மட்டும் போட்டுக்கிறேன், ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு தான் வந்து இருக்குது. ஸோ அதனால நான் இந்த மாதிரி வந்து செட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இதை வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அல்லது கரண்டியை வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் சரிசமமாக வரும். இப்போ இதை வந்து நம்ம உடனே கட் பண்ணிலாம் வந்து சர்வ் பண்ண முடியாது. ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்து லைட்டாக கட் கொடுத்துக்கோங்க. ஏன்னா கட் கொடுத்துட்டா உங்களுக்கு இறுகுனதுக்கு அப்புறமா ஈஸியாக இருக்கும் பீஸ் போடுறதுக்கு. இந்த மாதிரி நம்ம எந்த ஷேப்பில் வந்து எடுக்க போகிறோமோ அதுக்காக நம்ம வந்து கட் மட்டும் கொடுத்துக்கிறோம், எடுக்கக்கூடாது. இதை நான் வந்து ஸ்கொயர் ஷேப்லேயே வந்து கட் கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து டைமண்ட் ஷேப்பில் கூட வந்து கட் பண்ணிக்கலாம். அதாவது காஜு கட்லிலாம் வந்து நம்ம கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து அந்த கத்தியில் ஒட்டும். ஏன்னா வந்து இப்போ வந்து 5 நிமிஷம் தான் ஆயிருக்கு, அதனால வந்து செட் ஆகிருக்காது. உங்களுக்கு சீக்கிரமாக செட் ஆகணும்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து செட் ஆகிடும். இப்போ பாருங்கள், அந்த ஷேப்க்காக நம்ம இந்த மாதிரி கட் மட்டும் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்து வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லாவே வந்து செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து கட் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதே இடத்துல திரும்பவும் கத்தியை வச்சு நல்லாவே வந்து கட் கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒட்டாமல் வருது பாருங்க நல்லா. இப்போ ஒரு வாட்டி அதே இடத்துல கட் பண்ணிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம், அப்பதான் ஈஸியாக வரும். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து பார்ச்மெண்ட் பேப்பரில் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால நமக்கு ஈஸியாகவே வந்து வந்துடும். நீங்கள் பிளேட்டில் வந்து இது பண்ணுறீங்கன்னா அதுலேயுமே நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கீழே வந்து ஒட்டாமல் நமக்கு ஈஸியாக எடுக்க வரும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லாவே வந்து ஈஸியாக எடுக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக எடுத்துக்கோங்க.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒட்டாமல் வருதுன்னு சொல்லிட்டு. கீழேயுமே நமக்கு ஒட்டலை, சைட்லேயுமே நமக்கு வந்து ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு. இப்போது அப்படியே எடுத்து நம்ம வந்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு நாள் வந்து வெளியில் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் 1 வீக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதில் நம்ம நெய்யும் சேர்க்கலை, அதே மாதிரி நம்ம வந்து பால் பவுடர் எதுவுமே சேர்க்காம தான் செஞ்சுருக்கோம். ஸோ ஈஸியாகவே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதில் உங்களுக்கு நட்ஸு சேர்க்க விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த பர்ஃபி மிக்ஸ் பண்ணும்போதே நீங்கள் வந்து நட்ஸ் வந்து திருவியோ அல்லது வந்து அப்படியே கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அது சாப்பிடும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து மேலே வந்து அழகுக்காக நம்ம வந்து பிஸ்தா வந்து வச்சுக்கலாம். நீங்கள் பாதாம் அல்லது முந்திரி கூட வந்து வச்சு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஈஸி அண்ட் டேஸ்டியாக நம்ம ரவையை வச்சு சூப்பரான பர்ஃபி வந்து ரெடி பண்ணியாச்சு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து சுகர் மட்டும் அரை கப் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் தித்திப்பாக இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவீங்க அல்லது மீடியமாக தான் சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் சுகர் வந்து சேர்த்துக்கோங்க, போதும், கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.